துட்டு வேணுமா?
ஆமா, அப்ப என்னங்க?
அப்ப நான் கேட்குறேன் பதில் சொல்லணும்.
ஏ கேள்விதான் வேணாம்ப்பா.
வேணாமா?
ஆமா, நான் யாரு?
சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஏதோ நீ கேட்டேன்னு சொல்லி தரேன். ஆனால் உன்னை கேட்க மாட்டேன், இன்னொருத்தர் கேட்பேன் நான்.
ஏ கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை யார் எழுப்புவது?
பாபா தளபதி, இப்போ நான் எழுப்புகிறேன், முடிவில் இருந்தா நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி பேசுற இல்லைப்பா.
என்னப்பா?
இவகிட்ட நான் எழுபத்தி நாலு ரூபா கடன் வாங்கினேன், அறுபத்தஞ்சு ரூபா திருப்பி கொடுத்துட்டேன்.
சரி, திருப்பி கொத்துட்டேன்.
மீதி எவ்வளோ நிற்குது?
ஒன்பது நிக்கும்.
மீதி எவ்வளோ?
ஒன்பது ஒன்பது.
மீதி எவ்வளோ? ஒம்பது நிற்குமாமே.
நிக்க நிக்கிறேன்.
என்னப்பா என்ன என்ன அவதான் சொன்னார் ஒம்பது நிற்குன்னு.
ஆ நிக்கும்.
ஐயோ ஐயோ
என்னது? ஏன் வேற கணக்கே இல்லையா?
மோ கணக்கு அதாம்மா.
கேக்குறியா? ஒழுங்கா கேளு.
ஓலங்க சார் உங்கள்கிட்ட கேட்கட்டா?
என்னடா?
சார் ஒரு சைக்கிளில் நீ எத்தனை பேர் ஏற்றி போவா?
ஆ என்னது சைக்கிள்னா?
ஒரு சைக்கிளில் ஆ மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், நான் தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
மாடு கட்டி. சரி சொல்லு.
ஆ ம் எத்தனை பேர்?
நான் சைக்கிளில் வந்து மூணு பேர் ஏற்றி போவேன். என்னை சேர்த்து மூணு பேர்.
உன் சாமர்த்தியம் மூணு பேரை ஏற்று.
ஆமா ஆ
அதே பைக்கில் கூட பசங்க ஆறு பேர் ஏற்றுவானுங்க, பத்து பேர் ஏற்றுவானுங்க, பதினஞ்சு பேர் கூட ஏற்றுவானுங்க.
ஆமா ஆமா.
ஆனா அந்த சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏற்றுவேன்?
ஆ
உன் மேல பத்தொன்பது பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள்ல.
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை சொல்றேன், சத்தியமா விட்டுன்னு உன் மேல விட்டுன்னு.
பொம்மால விட்டுன. அடாடே டாபரே என்ன?
தேவடியா?
சரி சொல்லு,
ஆ சைக்கிள்ல நான் பத்தொன்பது பேர் ஏற்று போவேன்.
எப்படி கணக்கு?
ஆ ஓட்டி மாத்து நான் ஒரு ஆள்.
இந்த பார், கணக்குல தப்பா இருக்கக்கூடாது.
மோ அதெல்லாம் நான் புலி.
ஆ புலி கொட்டை எடுத்ததா எடுக்காதா?
என்னது புலி? அது நீ வச்சு தான் பாரு. புளியில கை வச்சு பாருமா தெரியும். உள்ளக்குள்ள மாட்டிருந்துச்சுன்னா.
கிலோ எவ்வளோங்க?
ஆ அதுவா கொட்டை இருந்துச்சுன்னா எண்பது ரூபா, கொட்டை இல்லைன்னா நூறுரூபா.
ஆ
ம் கொட்டை எடுக்கிறதுக்கு இருபது ரூபா.
ஆனா நீ நல்லாவே இருக்க மாட்ட. மூடுவ மூடுவ.
வந்து கேணி காட்டில் பாரு, நாத்தமே அடிக்காது.
ஏ சி மூடு மூடு.
ம் சரி.
சொல்லுடா.
ம் சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள்.
ஆ இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் பதினெட்டு. ஐயோ ஐயோ சைக்கிள் ஆனில் வலிது, ஆனில் வலிது.
ஓ
என்ன என்ன ஆ
சைக்கிள். அடாடாடா நடிகண்டா நீ.
ஆ சிவா செத்துட்டாருண்ணா.
ஆ
இது என்ன இரும்பு விழா லப்பர் விழா இவ்வளோ கீழே போய் கையை?
நான் அப்படிதான் செக் பண்ணுவேன்.
ஆஹா நாங்கள் எப்பவுமே முன் வீலில் செக் பண்ண மாட்டோம், பின் வீலில் தான் செக் பண்ணுவோம், காத்துக்குதா இல்லையானு.
ஏ நான் வீல பிடிக்கிறதுலாம் நீ சொல்லாத.
அப்பப்போ
சொல்லுடா. அசிங்கமா கேட்பேன்.
வந்துச்சு முழுங்கிட்டேன். சரி சைக்கிள் ஓட்டி போது நான் ஒரு ஆள்.
நீ நான் கேட்குறேன், சைக்கிளுக்கு இது உங்களை பேர்ல காணோம்.
ஆ பல்லி என் சீட்டுங்க உக்காந்துங்க, இதை அடிக்கிறியா?
கட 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 கடன்னு அடிக்கும்.
கேளு அவர் கேளு.
சரி சொல்லு.
ஆ சைக்கிள் ஓட்டி போது ஒரு ஆள். இன்னும் எத்தனை பேர் ஏத்துறோம்?
நீ ஒண்ணு, இன்னும் பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் பதினெட்டு பேர் ஏத்துறோம்.
ஆமா
முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதாம் என்ன ஒரு சேத்தா உம்மால பத்தொன்பது பேர் நான் ஏற்றுமா வண்டி.
பதினெட்டு. நீ ஏத்து விடா.
ஐயோ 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 ஐயோ
இன்னொரு முறை சொல்லுவ சொல்லுவியா?
அம்மா அம்மா
என்னடா என்ன நடி என்ன நடிக்க?
அதாம்மா நடிகை.
ஆடா உங்க அம்மா தாலியா இருக்கும் போறம்போக்கு.
அது
அந்த மாதிரி இன்னொரு முறை நம்பர்லாம் சொல்லக்கூடாது, அது ரூல்ஸே.
ஏ நம்பர் நான் நான் மட்டுமா சொல்கிறேன்?
ஆ
ஸ்கூலில் வாத்தியார் கொடுத்தான் சொல்கிறாரு. எட்டுக்கு அப்புறம் ஒம்பது ரூபா, ஆ அப்புறம் பத்தொம்பது ரூபா, இருபத்தொம்பது ரூபா, முப்பத்தொம்பது ரூபா, லட்சத்து ஒம்பது ரூபா, கோடி ஒம்பது ரூபா அவர் மட்டும் சொல்கிறாரு.
அது வேற,
கோயிலுக்கு கொடுத்தா ஒம்பது நவகரக்க வைக்கிறாங்க.
அது வேற.
அதுக்கு நான் எட்டா வைக்க முடியும், இல்லை ஏழா வைக்க முடியும்?
ஏய்
ஏ எங்கடா போய் சுற்றலாம், ஒம்பது நவகரத்தை சுற்றலான்றாங்க. அது மட்டும்தான் அப்பெல்லாம்.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நவகரகம் தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் நம்பர் சொல்லாத, புரியுதா?
யா சொன்ன சொன்ன என்ன பண்ண?
அது சொல்லக்கூடாது. உன் மேல கேஸ் போடுவேன்.
போடு போடு, அது சந்தோஷமா ஏற்றுக்கிறேன்.
எப்படிடா?
ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்துனா அந்த கேஸ் நான் பார்ப்பேன்.
யார் கேஸ்? டேய் செத்துருவ.
துட்டு வேணுமானவா?
ஐயா ஆ கொடு.
ஐயா நான் வரேங்க. எனக்கு இன்னொரு முறை அடிக்கடி வாய்ப்பு கொடுங்க.
ஆடிய வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூவா தரமா?
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
ஐயோ நீ சிரிச்சாதானே எனக்கு அப்படியே பத்திக்கு நீ எரியுது அப்படியே.
ஐயோ எரிதா எரிதா, என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இது வச்சேத்துக்கிட்டா
ஆ ஏய் ஏன்டா டாபரு இப்படி பண்ற?
தெவடியா. நான் எங்க பண்ணேன்? மன்னர் நான் சிரிச்சுக்கிறேன் நம்மளை பார்த்தா.
ஐயா வரேங்க.
நிலை அன்புசார் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே விருந்தினராக வந்திருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே முப்பருவம் காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி, வணக்கம்.
மன்னர் மயங்கிட்டான், மன்னர் மயங்கிட்டான்.
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடல் அரசை பாராட்டி இந்த முத்தாரத்தனை உனக்கு பரிசாக அளிக்கிறேன்.
ஆ அட்டப்பாய் கஞ்சி புசுன்னு வந்தாலே
எனக்கா?
உனக்கு
அஞ்சு நிமிஷம் தர மாட்டாமா?
ஆஹா ஆ
கைட்டு ஐம்பது ரூபா போச்சு.
அப்பா அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
அம்மா இவள் இசையால் பலரை மயங்க வைத்தவள்.
இது அதுக்கு மேல
இவள் யார் தெரியுமா?
ஓ my God,
இவள்
யாரு
எவ்வளோடா?
பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
எதுனா பணத்தை கொடுக்கலாம்பா, முத்தாரத்தை போயிட்டு கைட்டி கொடுக்குறீங்களே.
மா முத்தாரம் ஒரு கேடு இல்லம்மா. இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது.
வாய் மூடுங்கப்பா. என்னுடைய தாய் முத்தாரத்தை எடுத்து ஒரு நாட்டியக்காரிக்கு கைட்டி கொடுக்குறீங்க.
அது நம்முடைய தந்தன. நாட்டியக்காரன் கேவலமா பேசக்கூடாது, உனக்கு தெரியாத அனுபவம் கூட
நீங்க என்னென்ன பண்ணிக்கங்க.
இந்த முத்தாரம் என்னுடைய எனக்கே வா.
உனக்கு விலை மதிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
ஆமா, இது எங்கதான் உங்களுக்கு கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ஆ எங்கங்க?
இது எங்க தெரியுமா கிடைக்கும்? செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். முப்பது ரூபா, முப்பது ரூபா, முப்பது ரூபா.
எவ்வளோ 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 எவ்வளோ?
எனவே விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்த உனக்கு அந்த கஷ்டம் தெரியாது.
என்ன ஏங்க முப்பது ரூபா?
நீ ஓசல்ல போறவனி துட்டு கொடுத்து வாங்கணும்.
ஆ முப்பது ரூபா.
டேய், அது முப்பது ரூபாய்.
ஆ ஆ கரெக்டாக சொல்கிற பத்தியா?
முப்பது ரூபாய்னா முப்பது ரூபாய் என்ன விலை மதிக்க முடியாது.
ஆ ஆ மாற்றிட்டாமா
முப்பது லட்சம் இது.
அத எதுனா ஒண்ணு சொல்லுங்க.
அந்த ஆளு.
முப்பது லட்சம் என்னுடைய மனைவி மணிமேகலையுடைய.
ஆ விடு.
சரிங்க வரேங்க.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உனக்கென்றே தனி கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
ஆஹா மன்ன ரூம் போட்டாம்பா. எனக்கு அப்பயே தெரியும் பட்டுனாச்சாம்பா.
ஐயோ அப்பா,
எனக்கா?
அம்மா,
அவங்கள எதுக்காக அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு.
இது வந்தாரை வாழ வைத்த நாடு, வந்தவருக்கு விருந்தளித்த நாட்டை தங்க வைத்த நாடு.
ஆ என்ன வாட்டமா ஐஸ் வைக்கிறாம்பா ஒரு நாட்டு மன்னன்.
இந்த மண்ணுக்கு வந்தவர் யாரும் திரும்பி சென்றதா கிடையாது.
பாக்குறவங்க யாரா நம்மள தப்பா பேசுவாங்கப்பா.
நீதான் தப்பா நீ சின்ன சிறிய உனக்கு அனுபவம் போனதுல சொல்ல
அப்படி பேசினா அந்த ஆளுக்கு நான் வந்து
அப்பா வேணாப்பா, நான் சொல்றது கேளுங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய். நீ உணவறிந்து ஓய்வெடு போ. உனக்கு தெரியாத அனுபவம் போன.
என்னென்ன பண்ணிக்கங்க போங்க.
ஆ
ஐயா ரொம்ப நன்றி.
நல்லதும்மா.
நானா ஐயா இல்லைங்க, கொஞ்சம் ஒரு சில ஹெல்ப்லாம் வேண்டும்.
என்னம்மா ஆனா இசுங்கிறா எல்லாம் தான் தந்துட்டாங்களே, வேற என்ன? மோ ஹெல்ப் தானே எங்கிட்ட கேளு, மொத்த ஏற்பாடு நான் தான் பண்றது.
திடீர்னு இங்க தங்குன்றாரு.
ஆமா
என் துணிமணிலாம் யார் எடுத்துட்டு வருவாங்க?
துணி மண் தானே, ஆள்லாம் எடுத்துணும், ஆள்லாம் இருக்குது உனக்கு அந்த கதை.
சரி சரி.
மன்னரை கூட எடுப்பார் ஒரு நாளைக்கு விடு.
ஏய் டேய்,
ஏங்க ஏங்க முக்கியமான பொருள் மட்டும் எடுத்துன்னு வர சொல்லிடுங்க.
என்ன அது அப்புறமே அதை தான் சொல்றேன் நான்.
மன்னரோட எடுத்திருக்காரு தெரியுமா உனக்கு?
நான் மட்டும் இல்லை நான் சொல்றேன்.
ஞாபகம் வச்சுக்க.
ஆ பத்தியா? ஆ
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு என்ன ஓணும்? அது பாரு அரண்மனைக்கு பின்னா அந்தரங்க இருக்குது.
அது இல்லைங்க, எங்க வீட்டில் இதுக்கு முன்னாடி நான் இப்போதான் இந்த டான்ஸ்லாம் ஆடுறேன்.
வேற என்ன? ஆ
இதுக்கு முன்னாடி குச்சிப்புடி நாட்டி ஆடுவேன்.
அதுக்கு முன்ன தெரியுமா நீ நாலஞ்சு குச்சி அஞ்சு அஞ்சு குச்சி ஆடிக்கணும் பிடிச்சிக்கின்னு ஆடுவியா? தெரியும், நான் நான் பார்த்துக்கிறேன். பயமா பிடிச்சிக்கின்னு ஆடுவேன்.
ஹலோ ப்ரோ, இருங்க ப்ரோ.
ஏய் புரோன்னா ஜாக்கெட்டில் போகிறதானே என்ன பேசுற?
டே ப்ரோ, நான் சகோதரரா?
யா யாருக்கு தெரியும்? எங் ஆ
அது இல்லை, அங்கே அங்கே இருக்கும் ரெண்டு, அது எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஆ குச்சி தானே?
ஆ
குச்சி ட்ரை பண்ணுறேன்.
ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயங்க.
எல்லா குச்சியும் யூஸ் பண்ணதாச்சே.
அது இல்லை, அடங்கம்மா தலையா இருக்கோ, நாங்கள் வீட்டில் வச்சுங்கிறத அதை தூக்கின்னு வந்துருங்கன்றேன்.
என்ன அதுதாம்மா ஏற்கனவே நீ பிடிச்சிக்கின்னு ஆடினதுமா.
ஆமாம், அதுதான் எனக்கு வா.
புதுசாம்மா, புதுசாக எடுமா
ஐயோ, புதுசானா கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுக்கணும்.
எடு.
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
இருந்தாலும் இந்த அரண்மனை தாங்க சொல்றீங்கல்ல, எனக்கு ஒரே ஒரு ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கட்டுமே.
ஆமாம், என்ன கேளு, நான் ஏற்பாடு பண்ணுறேன் கேளு.
இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம் தானே?
ஆ, பாத்ரூம்.
இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சு அருமாக்குது. பாத்ரூம் போய் பாரு, சூப்பரா இருக்கும். பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன்.
ஆஹா
அங்கே சாப்பிடலாம், அங்கே படுக்கலாம், அங்கே போகலாம்.
ஐயா ஐயா, எனக்கு இந்தியன் வேண்டாம், எனக்கு வெஸ்டர்ன் தான் வேணும்.
என்ன ஏன் முட்டி போட்டு உக்கார முடியலையா? முட்டி வலிக்குதா? அப்படியே உக்காந்தே போனோமா? உனக்கு அதை விட ஒசி நெத்த நெட்டில் பார்த்தேன், புது மாடு ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஹெலிகாப்டர் வந்துக்குது. நாளைக்கு பாத்ரூம்ல அதை ஃபிட் பண்ணி விட்டுறேன்.
ஆ
நீ போ, நீ போய் முட்டி போட்டு உக்கார வேணாம், அப்படியே உக்கார வேணாம். போ, முக்க கிக்க எதுவும் தேவையில்ல.
ஆ ஆ.
அவர் போய் செவுத்தா இன்னும் ஒரு பைப் ஒன்று இருக்கும், வச்சுனா டர்றன்னு வச்சுக்கோ.